கதைக்கு வந்து அருள் புரிவார். அந்த ஓட்டு கூலி சொடல யார் யாரு ஓட்டு கூலி
ஐயா. சுடலையா.
சாமி கதைக்கு வந்து அருள் புரி
ஏ வாட்டை கூலி சொரலையா, வாட்டை கூலி சொரலையா, கதைக்கு வந்தே அருள் புரிவாய்.
யார் யாரு
ஏ ஆ
ஐயா சுடலையோட கதைகள் பாட
கதைகள் பாட
வந்து கணபதியே அருள் புரிவார்.
அருள் புரிவாய்.
ஏ மாயாண்டி கதைகள் பாட
ஓ
கதைகள் பாட
மாயாண்டி கதைகள் பாட
கதைகள் பாடு.
தாயே மலை மகளே அருள்
ஏ மாயாண்டி கதைகள் பாடு.
சாமி கதைகள் பாட.
ஏ கதை வேலே அருள் புரிவாய். ஆ
அந்த ஆதிவல்லி கைலாசத்தில்
கைலாசத்தில்
அங்கே யார் யாரெல்லாம் கொழு இருந்தார்கள்?
கொலுவிருக்கா
அங்கே ஆண்டவனாம் பார்வதியா அங்கே அழகுடனே கொழு இருந்தார்.
பார்வதியா கொலுவிருக்கா
அங்கே அகஸ்தியரான் புலஸ்தியரான் அங்கே புலஸ்தியர் அழகு களை கோட்டு மாமுனியா அழகு களை கோட்டு மாமு ஆட போறேன்
புலசியரா மாமுனியா மாமுனியா மாமுனியா.
ஏ அகத்தியேரம் பொலத்தியேரம் பொலத்தியரே
புலஸ்தியரோ
அழகி கலை கோட்டு மாமுனிய மாமோனிய. ஆதி
தானாக முளைத்த அந்த ஆதி வெள்ளி கைலாச பர்வதத்தில்
தானாக முளைத்து அந்த ஆதி பொன்வெளி கைலாசத்தில் யார் யார் இருக்கிறா?
யார் வருகிறா? ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அம்பிகை உமையவள் பார்வதா தேவி எனவள்
சரி, ஆ பார்வதா தேவியானவளும் ஆ இருவேரும் கைலாசத்திலே ஒளிவிருக்கு.
கொலுவிருந்து வருகிறார்கள். பார்கடல்ல யார் இருக்கிறா?
பாருகடல்ல யாருமே மச்சானம்மா இருக்காரு?
இல்லப்பா, என் பெருமாள் கோபாலக்கண்ணன் லட்சுமியுடன் பள்ளி கொண்டிருக்கிறார்.
யாரு தான் பாருகடல்ல இருக்கிறா? லட்சுமியுடன் பள்ளி கொண்டிருக்கிறார் அல்லவா எம் பெருமாள்.
பிரம்மலோகத்திலே நான் முகனும் கலைமுகனும் நலமுடனே ஆண்டு வருகிறார்.
ஆ நலமுடனே ஆண்டு வருகின்றார்.
இந்திரலோகத்தில் இந்திரன் இந்திராணி.
யார் யாரம்மா இருக்கின்றா? ஆமா, இந்திரனும் தேவேந்திரனும் இந்திராணியும்.
ஆமா, அப்படி இன்பமோடு கொலுவிருக்கக்கூடிய நாளையிலே
சரி, ஆங்கொழுவிருக்கக்கூடிய நாளையில
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்து
ஆமா அடேங்கப்பா ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்து
படைத்த மனுக்களுக்கெல்லாம் தினந்தோறும் பட்டினி இல்லாமலே படியளக்கிறார்.
ஆமா, பட்டினி அது இல்லாமலே படி அளக்கின்றார் அல்லவா பகவானும்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் படைத்ததொரு உயிர்களுக்கு எப்படி தினந்தோறும் படி இழந்து வருகிறார் தெரியுமா?
ஆ சிவபெருமான் ஆ எப்படி எப்படி அம்மா படி இழந்து வருகின்றார்?
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார். உரிய நல்ல திணை எடுத்து எல்லாம் படியளந்தார். மறக்க நல்ல தினையேடு மறக்க நல்ல தினையேடு மாநிலத்தில் படிய
ஏ மரக்கணல்ல திணையெடுத்து
திணையே
மரக்கணல்ல திணையெடுத்து ஏ மாநிலத்தில் படியளந்தா. ஏ ஆ
அவராளாக்கு தினையடு தினையடு அகிலமெல்லாம்
ஏ ஆளாகி திணையெடுத்து இந்த அகிலமெல்லாம் படியளந்தாயே.
தினையெடுத்து
ஏ ஆ
ஈரேழு பதினாலு உலகத்திலும் படைத்ததொரு மனுக்களுக்கு பட்டினி இல்லாமலே படி இழக்கிறார்.
சரி, பட்டினி அது இல்லாமலே படியளக்கிறார்.
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார்.
இந்த நாடு எங்கும் படி அளக்கின்றார்.
உரிய நல்ல திணை எடுத்து உலகம் எல்லாம் படி இழந்தார்.
ஆமோ,
ஆளாக்கு திணையை எடுத்து அகில உலகத்திற்கெல்லாம் படி இழந்தார்.
ஆமா, அகில உலகம் எங்கும் படி அளக்கின்றார் அல்லவா பகவான்.
இப்படி தினந்தோறும் படி இழக்கிற பொழுது ஒரு நாளைய தினத்தில் ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் ஆண்டவனாகிய சிவபெருமானை அழைத்து என்ன கேட்கிறா பாருங்க.
படி அளக்கக்கூடிய வேளையில ஆ தேவியானவள் ஆமா என்னம்மா கேட்கின்றா?
ஐயா ஆண்டவனே பகவான் ஆதிசக்தி
பார்வதியா
ஆண்டவா பகவானே, தினந்தோறும் படியளக்க போறீங்கல்ல, உங்களோட படியளப்பை இன்னைக்கு நானும் பார்ப்பதற்கு வாரன என்று பார்வதா தேவியானவள்
என்ன? ஆமாதாயி, ஆ வருகிறன வருகிறன. ஆமோ
அவ பாரில் உள்ள படியல் பார்வதியாள் பார்க்க உலகில் உள்ள
லபை பார்க்க வேணும்.
படியளப்பை
உத்தமியால்
பார்க்க வேண்டும்.
நாட்டில் உள்ள
படியளப்பை அளப்பை
படிய
ஆமோய் படியேலபை
தகதா தகதை நாயகியால் பார்க்க பார்க்க
வேண்டும் வேண்டும்.
ஏ நாட்டில் உள்ள படியேலப்பை படியேலப்பை
ஆ படியளப்பை
ஐயா நாயகியால் பார்க்க வேணும் பார்க்க வேணும். ஏ அம்மையோ.
ஆமையா. அப்ப பார்வதி அம்மா பகவானை அழைத்து கேட்கிறா, ஆண்டவனே பகவானே, பாரில் உள்ள படியளப்ப நாம் பார்வதியால் பார்க்க வேண்டும்.
என்ன கேட்கின்றா? ஆண்டவனே பகவான, இந்த பார்வதி பார்க்க வேண்டும்.
உலகில் உள்ள படியளப்பை உத்தமியால் பார்க்க வேண்டும்.
ஐயா நான் உத்தமியால் பார்க்க வேண்டும்,
நாட்டில் உள்ள படியளப்பை நாயகியால் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
ஏ பார்வதி, போலாம் ஜோடியா.
ஏ அம்மா பொறுக்கியா போகல. ஒரு வயக்காட்டுக்கு போனோம்னு சொன்னா தோல்ல ஒரு மம்மட்டி, இடுப்புல ஒரு காய் வெட்டி கட்டிட்டு போகலாம்.
ஆ
ஆமா, ஒரு பக்கம் போனோம்னு சொன்னா அப்படி போகணும்.
பீடி கடைக்கு போனோம்னா
நம்ம பீடி கடைக்கு போனோம்னா ஏப்ப எங்க அக்கா போற கூத்த கட்டியும் கொண்டையில சீப்பு வச்சுட்டு அரையமா ஓடும், நைட்டியோட ஓடுவோம்.
எப்படி நைட்டியோட
என்ன செய்ய, அவளை பிடிச்ச பாவம் அப்படி இருக்கு.
அப்படி ஒரு இடத்துல ஒரு தகுந்தாப்புல போவாங்க.
அவசர அவசரமா போறாளா. இந்த பாப்பா சட்டையை வாங்கி நான் போட்டு போறேன், நல்லா இருக்கு.
ஆமா,
சிக்கு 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 சிக்குன்னு இருக்கு.
நல்லா சிங்கிடி சிங்கி. அப்ப மையானத்துக்கு மாண்டம் வந்தீங்கன்னு சொன்னா அப்படி என்று என் தாயா ஆகப்பட்ட பேச்சு மகனை அதற்கு தகுந்தவாறு எப்படி அலங்காரம் செய்கிறா பாருங்க.
எப்படி போகணும்? அப்பயாச்சும் அம்மா எப்படி எப்படி அம்மா செய்கின்றா?
அவ கச்சை நல்ல வரைந்து கட்டி கருத்த கச்ச சுங்கலிட்டு,
ஏ கச்சை நல்ல வரைஞ்சு கட்டி கருத்த கச்சை சுந்தரிட்டு,
ஏ தட்டி நல்ல வரைந்து கட்டி தாமரக்கா சுங்கலிட்டு,
ஏ கட்டி நல்ல வரைஞ்சு கட்டி ராமரக்கா சுந்தரிட்டு,
ஐயா வீச்சருவா ஒரு கையிலே, வீச்சருவா ஒரு கையிலே,
ஏ ஒரு கையிலே
ஏ சொடல ஐயா,
ஏ சொடல ஐயா
ஏ வீரபந்தம் மருகையிலே, வீரபந்தம் மருகையிலே,
அடே வீச்சருவா வருகையிலே, வீச்சருவா வருகையிலே, நிப்பாட சொல்லுங்க.
ஒரு கையிலே,
ஏ வீரபதம் வருகையிலே, வீரபதம் வருகையிலே,
அடே சாமி வல்லையம்மா
ஒரு கையிலே
ஐயா வாழ்கத்தியா
மறு கையிலே
உனக்கு வழக்கு பூர
மீசையது
அது வள்ளையம்மா
இருக்குதையா
ஐயா ஒத்த பந்தம் கை பிடித்து, ஒத்த பந்தம் கையில் பிடித்து,
ஏ கை வீரே
ஏ சொடல ஐயா
ஏ சொடலையா,
அவ உளச்சத்தம் போட்டு வர்றா, உளச்சத்தம் போட்டு
ஏ ஒத்த பந்தம் கை பிடித்து, ஒத்த பந்தம் கை பிடித்து, அவ ஊழச்சத்தம் பாட்டு வாரா, ஊழச்சத்தம் பாட்டு வா.
ஏ கையில் பிடித்து, ஏ சொடல.
ஏ ஆ
அப்ப என் மகனாகப்பட்ட மாயாண்டி சொடலைய மயானத்துக்கு வேட்டைக்கு கூட்டிட்டு போனோம் பேச்சு. அப்போ அதற்கு தகுந்தவாறு அலங்காரம் செய்ய வேணும் என்று சொல்லி கச்சை வரிந்து கட்டி அவருக்கு கருத்த கச்சை சுங்கலிட்டு, தட்டி வரிந்து கட்டி அவருக்கு தாமரக்கா சுங்கலிட்டு, தலையில ஒரு குல்லா,
ஆமா, அலங்காரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆ கரித்த கச்ச சுங்கலிட்டு, பண்டம் இல்லையோ பண்டம், ஆ தாமரைக்கா சுங்கலிட்டு, வேண்டாம் முறுக்கு. சரி,
தலையில் ஒரு குல்லாவன் தாமரக்க மணியழகாம்,
ஆ ஆ தாமரை கவனி அழகா.
வீச்சரு ஒரு கையில, வீரப்பந்தம் ஒரு கையில.
ஓய் ஆமா, பேச்சம்மா ரெண்டு பந்தம் வச்சிருக்காத்தா.
எதுக்கு சொடலைக்கு?
ஒண்ணு ஆன பந்தம் ஐயாவுக்கு, ஆமா குட்டி பந்தமா இருக்க பாத்துக்க இவ்வளவு பெருசுல.
என்ன குட்டி பேச்சு பத்தியா?
அது அம்மாக்கு பேச்சுக்கு.
ஆ குட்டியா இருப்பா எப்படி
பேச்சமே பேச்சமே இப்படி வருவா தெரியுமா?
வரதை நம்ம சொல்லவே முடியாது.
வரும்போது கரெக்டா வருவான்.
ஆமா ஆமா.
பேச்சுக்கு குட்டி பந்தம், மாயாண்டிக்கு ஆன பந்தம்.
சரி. ஆன பந்த ஒரு கையில, அழுக்கு தண்ணி மறுகையில,
ஒத்த பந்தம் கைப்பிடித்து ஊழச்சத்தம் போட்டு வாரான். வள்ளையம்மா ஒரு கையில, அவருக்கு வாழ்க்கத்தியம் ஒரு கையில.
ஐயாவுக்கு வாழ்கத்தியா மறுகையில.
வள்ளையம் எதுக்கு?
ஏ அப்பா எதுக்குமா?
மயானத்துல யூஸ் ஆகும், அங்க போய் சொல்லுவோம்.
ஓ மையானத்துக்கு விஷாமம். சரி.
வள்ளையத்தை கைப்பிடித்து வாரான் சொடல ஐயா.
எப்பா ஏ அப்பா ஏ சொடல.
ஆமா, அவர் வாரபோது எப்படி வாரா தெரியுமா?
சரி. எப்படி எப்படி அம்மா வருகின்றா?
சாமி தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ துத்தி போ ஏ சல்லடமா அவர் எடுத்து வைக்கும் ஏ கால்களுக்கு ஏ எருக்கெல்லாம்
கால்களுக்கு ஏ தொத்தி போ, ஏ நல்லடமா, ஏ எடுத்து வைக்கும், ஏ கால்களுக்கு,
ஏ எருக்களம்போ, ஏ சல்லாடமா,
போல் ஏ சல்லடமா அவர் மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு ஏ சுடல ஐயா அவர் மாதளம்போ மாதளம்போ சல்லடமா
கால்களுக்கு தொடலையா
ஏய் மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு, ஏமா கால்களுக்கு, ஏ மாதளமோ மாதளமோ சல்லடமோ.
ஏ கால்களுக்கு ஏ கால்களுக்கு
ஏ
ஆ
அவர் தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூச்சல்லடமா, மாறி வைக்கும் கால்களுக்கு மாதளம் பூச்சல்லடமா.
துத்தி பூ செல்லடம்மா. மாறி இப்படி ஒரு காலை வச்சாச்சுன்னா சரி, அதுக்கு மாதளம் பூ செல்லடம்மா.
சரி, எடுத்து வைப்பாருல்ல.
அட எடுத்து இப்படி காலை வச்சாச்சுன்னா சரி, அதுக்கு எருக்களம் பூ செல்லடம்மா.
ஆமா, பிந்தி வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூச்சல்லடமா.
ஏ அப்பா ஏய்
என்ன அவருக்கு உருக்கு வீச முண்டக்கண்ணு முளம் நீண்ட பல்லழகா பட்டு போல நெத்திகளும் ஐயாவுக்கு பவளம் போல பல்வரிசை.
ஆமா இது வேறயா?
ஆமாப்பா, அவருக்கு வலதுபுற மீசை எப்படி இருக்கு போய் பார்த்துட்டு வா.
சரி. எப்படி இருக்கு வலது புறமிஷா?
வள்ளையமா துடிக்கும்.
ஓ வல்லையமா இருக்கு,
இடதுபுற மீசை அது ஈட்டி போல இருக்குது ஐயா.
ஈட்டி போல இருக்குது ஐயா.
அதாவது மாயாண்டி சொடல வேட்டைக்கு போகும்போது யாராச்சும் குறுக்க வரணுமா?
சரி. யார் இப்படி எதுக்கெல்லாம் வரக்கூடாது ஐயா வேட்டைக்கு போகும்போது.
ஆஹா, வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓரத்துல நின்னு வராத வராத, பிடிக்காது, ஏத்துக்கிட மாட்டேன்.
ஆமா,
அப்புறம் போன வேலையை விட்டு உன்னைய தூக்க வேண்டிய இருக்கும், அப்புறம் இவனை தூக்க வேண்டிய இருக்கும் தலைக்காரனை.
வந்தா என்ன செய்வாரு? ஏதாச்சும் ஒண்ணு கேப்பாருப்பா.
ஓரத்துல நின்னுப்பா. அப்புறம் மையானத்துல பணத்துக்கு போக மாட்டேன், எங்க வீட்டுக்கு வந்துடுவேன்.
வயிறு வயிறு.
எழுத்தாளர்னா தேங்காய் மாதிரி வச்சிருவேன்.
தேங்காய் முறியா? சரி.
அப்ப மாயாண்டி சுடலை வேட்டைக்கு வாரது ஒரு நேரத்துல அங்க யார் வர தெரியுமா?
வாரது ஒரு நேரத்துல ஆறுமா வருகின்றார்.
ஆனைக்குட்டி ஐயர் மகா.
எம்மா ஐயர் மகாலத்தாய் வாரா.
என்னப்பா ஐயர் மகனா பிள்ளைக்கு போதும்,
அடையங்கப்பா பாலும் தேனும் நெய்யா சாப்பிட்டு கொழு கொழுன்னு இருக்கா.
கொல்லு கொல்லுன்னு இருப்பா.
நம்ம வீட்டுல என்னத்தை தான் நெய் ஊத்தி சாப்பிட்டாலும் சரி தான் தாய்.
இப்படி கருத்து கருப்பிடிச்சு போயிருவான்.
எங்க பேரும் கருமனை பாறை மாதிரி இருப்போம்.
ஆஹ் கிடையாது, வீட்டுக்குள்ளே இருப்பா, ஒரு வேலை செய்ய மாட்டா, தனியா இருப்பாப்பா.
ஆனா அவ அப்படி கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருப்பா பாத்தியா, ஐயர் மகனாலே தண்ணி தான் பாத்துக்கோ. அப்படி மூஞ்சில தக்க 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 தக்கன்னு இருக்கு பாத்துக்கோ.
ஆமா
அடேங்கப்பா சிரிப்ப வேறு அப்படி இருக்காத்தா.
ஆமா, ஆனைக்குட்டி ஐயர் மகா அவதான் பாப்பாத்திப்பா.
சரி. ஆ பாப்பாத்தி பெண்ணாள்.
பாப்பாத்தி பெண் கொடியானவளுக்கு அதாவது எட்டு மாசம் சூழி பெண்ணா இருக்கிறா, கர்ப்பிணி பெண்ணு.
ஆமா என்ன? ஓ கர்ப்பிணி பெண்ணா இருக்கா, கன்சிவா இருக்கா, பெருநண்டா இருக்கா, பெண்ணண்டா பெருநண்டா ஏதோ ஒன்றா இருக்கா.
ஆஹ் பெருமாண்டா
என் வீட்டுக்காரையும் அப்படிதான் இருபது வருஷத்துக்கு முன்னால.
அதான் நான் நினைச்சேன். இப்போ ஒரு வேளை இருக்காளான்னு நினைச்சேன். இப்ப நான் நல்ல வேலையா இருபது வருஷத்துக்கு முன்னாலன்னு சொன்னீங்க. சரி.
அப்பதான் பார்த்தா பாப்பாத்திக்கு தலை பிரசவம் தாய் வீட்டுலன்னு சொல்லுவாங்கல்ல,
ஏ அம்மா பாப்பாத்தி. ஆமா, தலை பிரசவம் எல்லார் வீட்லயும் தாய் வீட்டுல தாய்.
தாய் வீட்டுல ஆ சேர்க்கலாம்.
தலை பிரசவம்னு சொன்னா நல்ல பிரைவேட் ஆஸ்பத்திரி போய் சேர்க்கலாம் பாத்துக்கோ. ஆமா, ஏன்னா பூரா தாய் வீட்டு சீர் பாத்துக்க.
தாய் வீட்டு சரி ஹை கிரவுண்டு.
ஆமா, ரெண்டா பிரசவம் சொன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஹைகிரவுண்ட்ல கொண்டு சேர்த்துறணும்.
நீ அப்படி வேணா போய் சேரேன் பாப்போம்.
ஆமா, ஏன்னா அம்மா சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
பொத்தத்தையும் திங்க
முன்னாலதான் தாய் வீட்டில் த தலை பிரசவம் ஆயிருக்கு.
சரி,
இப்போ எந்த பிரசவம்னாலும் ஆஸ்பத்திரியில் தான்.
ம், முடியல,
ஆமாம்.
போது அந்த நேரம் பக்கம் பவர் கட் ஆகுது.
பவர் வேற கட்டு.
ஜன்னலை திறந்து பாக்குறா, அங்க இருந்து தீ வெளிச்சம் தெரிகிறது.
ஏய், யார் வரா?
யாரு? என் அப்பனாகப்பட்ட மாயா ஆண்டி சுடல ஐயா.
ஆமோ ஆமையா.
பாப்பாத்திய வந்து பார்க்கும் போது நெஞ்சிலே எட்டு மிதித்தார்.
ஆ, பார்க்கக்கூடிய வேலையில ஹரே
அவ மாண்டு நல்ல மடிந்தாளே,
ஏய் மடிந்தாரே,
ஏ மரண லோகம் சேர்ந்தாளே,
ஏய் சேத்தாரே,
அவ மெல்ல மடிந்தாளே,
ஏய் மடிந்தாரே, ஏய் பாப்பா,
ஏ பாப்பாத்தி அவ சிவலோகம் சேர்ந்தாளே,
ஏய் சதே நல்லே மடிந்தாரே,
அவ மடிந்தாளே.
ஏய் சிவலோகோ சேர்ந்தாரே. ஆ
அப்ப பாப்பாத்தி ஜன்னல் எட்டி பாக்குற தீ வெளிச்சம் தெரிகிறது.
ஆ தீ வெளிச்சம் தெரிகிறது.
நெஞ்சிலே எட்டி மிதித்தார் மாயாண்டி.
ஒச்சே போடு. எப்பா மையானம் போகும்போது ஓரத்துல நின்னோமா அப்படின்னு இருக்கணும்.
அதுதான் குறுக்க வரக்கூடாதுன்னு சொல்லணும். ஆமா, நம்ம சேஃப்டியை நம்ம தான் பாத்துக்கணும்.
குறுக்க குறுக்க வந்தானே அப்புறம் பழி கேட்பார் அவரு, பதில் சொல்லணும்.
ஆமா, முடியாது இல்லையா?
சரி,
மாண்டு மடிந்தால் பாப்பாத்தி மரணலோகம் சேர்ந்து விட்டார்.
அவ செத்து நில்ல மடிகிறா, சிவலோகம் சேருகிறா.
செத்துட்டாப்பா.
ஐயோ
பிணத்தை வீட்டுல வச்சிருக்க முடியுமா? ஐயர் வீட்டுல வேற கொஞ்ச நேரம் வைப்பாங்களா?
முடியாது முடியாது. பிணத்தை மையானத்துக்கு கொண்டு போங்க, நேராவது.
ஆமா, பார்த்தார்கள் ஊரவர்கள்.
ஆமா,
பிள்ளைய கட்டையில தூக்கி வைத்து அங்க மையானத்துக்கு கூட்டி வரக்கூடிய நேரத்தில
இந்த ஊர் ஜனங்கள்லாம் என்ன நினைக்காங்க தெரியுமா?
என்ன நினைக்காங்க?
ஏ அப்பா பாப்பாத்தி அடிச்சு கொள்ளனால ஆறு மாசம் ஆகுமே, கலங்கா இருந்தால காத்தா கருப்பா பேயா பிசாசம் தெரியல, பாப்பாத்தி இறந்து போனா.
ஓ, ஆறு மாசம் ஆகும். சரி, இறந்து போனால அழாத,
சரி, பிணத்தை வச்சு அழாத, கொண்டு போ மையானத்துக்கு, நேராவது நான் வாரேன்.
கட்டையில தூக்கி வச்சு பிள்ளைய மையான கரைக்கு கொண்டு வந்தாங்க.
சரி, ஆமோய்,
அப்படி கொண்டு வரக்கூடிய நாளையில அங்க பிணம் இருந்து என்ன செய்து தெரியுமா?
நாளையில என்ன என்னம்மா செய்கிறது?
எருவடிக்கு பிரேதம் வைத்து
பிரேதம் வைத்து
ஈர மண்ணை மேல் போதிந்து
மேல் பொதிந்து
பரப்பி நல்ல எருவடிக்கு
அடித்து
பச்சை மண்ணை மேல பூசி
மேலே பூசி
கட்டையில பிணம் இருந்து
நிறுத்து
பிணம் இருந்து கறி பேணம் வேகுதப்பா
ஏ கட்டையில பணம் இருந்து பணம் இருந்து ஏ கருகி பணம் வேகுதப்பா வேகுதப்பா.
பிணம் இருந்து மூட்டத்தில இருந்து ஏ முண்டை நந்த சுடலைக்குத்தான் முண்டு பேணம் வேகுதப்பா.
தொடங்கி வேகுதப்பா
சவவாட பெணவாட பெணவாட சந்தனமா மணக்குதப்பா.
வாடே மணக்குதப்பா.
சவாடை பணவாடை பெணவாடை ஏ சந்தனம்மா மணக்குதப்பா மணக்குதப்பா.
பெணவாடை. அப்ப பிள்ளைய மயானத்துல கொண்டு வந்து எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ணை மேல் பொதிந்து, பரத்தி எருவடிக்கு பச்சை மண்ணை மேல் பொதிந்து, கட்டையில பிணம் இருந்து அது கத கதன்னு வேகுதப்பா பிணம்.
ஆ பச்சை மண்ணு மேல் பொதிந்து
அப்படி பிணம் வேகும் போது என் மாயாண்டி சொடலைக்கு சவவாட பெணவாட அவருக்கு சந்தனமா மணக்குதையா.
அப்பா. ஆமா மணக்குது மணக்குது.
பெணவாட சவவாட அவருக்கு பிச்சி பூவா மணக்கும். இறந்த பிணம்னா எப்படி இருக்கும்?
அடேங்கப்பா, ஆட வாட ஆள இழுக்கு, உள்ள இழுக்கு.
இருவாச்சியா மணக்கும். இழுக்கா?
என்ன இல்லப்பா எனக்கு வேண்டாம்ப்பா, ஐயாவுக்கு இழுக்கு.
சரி வேணா ஒரு வாய் பணம் சாப்பிட்டு ஐயாவுக்கு தான்.
நாத்தடிக்குன்னு சொல்லாதப்பா, வாயில் அடிப்பா.
தெண்டல் காத்தடிக்கு வாசம் அப்படி அடிக்கு.
ஆ அப்படி சொல்லு அப்படி சொல்லு, இருக்கட்டும் வாயில வரேன். சரி
அப்ப பார்த்தார் என் மகனா என் மாயா ஆண்டி சுடலை
எப்பா எனக்கு இருக்க முடியல இதுக்கு மேல.
பிணத்தினோட அருகில் வந்து பார்க்கிறாரு. பிண வாடையெல்லாம் பிச்சி பூவா மணக்குது.
ஆ மணக்குது மணக்குது.
அப்படி பிணத்தினோட அருகில் வந்து
மையான கரவாடே அவருக்கு மல்லிகைப்பூவா மணக்குதான்.
அப்படி மணக்குப்பா.
ஆமோ அமையா.
அதுக்காகவே பிறந்தவர் அப்புறம் மணக்காதா?
சரி. ஆமா, மையானத்துக்கு அதிபதினு அவர் ஒருத்தர் தானே. இந்த இடத்துக்கு அவன் சண்டை போடுவான், அந்த இடத்துக்கு அவன் சண்டை போடுவான்.
ஒருத்தர் தான். சரி, முடியுமா?
மையானக்கரைக்கு யாரால சண்டை போட முடியுமா? முடிய முடியாது. ஐயாவோட கோட்டை.
என் பிள்ளைகள மாயாண்டியோட ஓட்ட. அப்ப மையான கரையிலே வந்து வளத்தை சுத்தி இடத்த வாரம் அவன் இடது கால மண்டி போட்டு, அவன் இடத்தை சுத்தி வளர்த்த வாரம் வலது கால மண்டி போட்டு, அப்படி பிணத்தை சுத்தி சுத்தி வாராரு.
ஆமா, ஆ இடது கால வண்டி போட்டி. ஏய் சொடல. ஆமா சரி.
வள்ளைய கம்பு கொண்டு வந்தாருல்ல, வள்ளையத்தை எடுத்தாரு, ஒரே குத்து.
ஏய்
பாப்பாத்தி தலை வேற முண்டை வேற, பிணம் அப்படி தனித்தனியா போச்சு.
சரி. ஆமா, தலை வேற உடம்பு வேற. ஆமோ அமையா.
அத பார்த்து சும்மா இருந்தாரா?
அரை வேக்காடு தான் வெந்திருக்கு.
ஓ அரை வேக்காடுல இருக்கு.
ஆமா, வெந்து வேகாமலுமா இருக்கு.
ஆ கொட்டாய் விட்டுட்டு அரை வேக்காடுல இருக்கு.
அப்பதான் அப்பதான் மனமா இருக்கும்.
பக்குவமா இருக்கும்.
ஆ
என் சவைக்க நல்லா இழுத்து இழுத்து கிடைக்குமே.
அதே மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கணும், அதே மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா,
பள்ளமா.
வரலாம் மாடு
அப்ப பார்த்தார் மாயா ஆண்டி சொடல அப்படி தலை வேற முண்டை வேற போய் விழுந்தது.
அப்படி ஓடுது. ஆமா
அதை பார்த்தா சும்மா இருப்பாரா?
சரி. என்ன செய்கிறார் பாரம்மா.
அவர் காலெலும்ப முறிப்பாரா?
ஏ மாறி பாருவா.
ஏ பிள்ளை குளம் சொடல ஐயா, அப்படி கரும்பு போல கடிப்பாரா?
ஏ சொடல ஐயோ.
ஏ கடிப்பாரா
அவர் முட்டையெலும்ப முறிப்பாரா?
ஏ முறிப்பாரா
ஏ முறிப்பாரா?
ஏ முறிப்பாரா
சாமி முறுக்கு போல கடிப்பாரா?
ஏய் முட்டேலும்பே மோரிப்பாரோ ஏய் முறுக்கி போலே கடிப்பாரோ.
முறிப்பாரா அவர் ஈர கொல தாமரக்கா
ஏய் தாமரக்கு
அதை எடுத்து மெல்ல திம்பாரா.
ஏய்
ஏ மாயாண்டி மறி கொழுந்து
ஏ மறி கொழுந்து
சாமி மல்லிகப்பு வாசக்காரா அவருக்கு காலெலும்பு கக்கத்தில
ஏ வாசகாரா ஏ பக்கத்திலே
ஏ சொடல ஐயா அவருக்கு கையெலும்பு வாயதில
ஏ சுடலையா
ஏய் கலேலுமே ககதிலே ஏய் கையேலுமே
ஐயா கக்கத்தில. பார்த்தார் இந்த பிள்ளைகளை மாயா ஆண்டி சொடல அப்படி தலை வேற முண்டை வேற போய் விழுந்துச்சுல்ல. அதை பார்த்துட்டு பிணத்தை சுத்தி சுத்தி வாராரு.
அம்மா சரி அடேங்கப்பா
அப்படி கால் எலும்ப முறிக்காரு, அப்படி கரும்பா கடிக்காரு.
கால் எலும்புன்னா அவருக்கு ருசியா இருக்கும் பார்த்துக்கோ.
எதவா இருக்குதா?
ஆமா, கையெலும்பு கையெலும்பு அதோட முறுக்கு சாப்பிட்ட மாதிரி மறு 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 மறுன்னு இருக்கும்.
சரி
முறை இப்ப நான் சாப்பிட்டீங்களா?
ஆமா, காலெலும்பும் கையெலும்பும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
அதிரசம் மாதிரி இருக்குமோ?
ஆ, அந்த முட்டெலும்பு இருக்கான். முட்டெலும்பு சாப்பிடுறியாத்தா?
வேண்டாம்.
ஆ ஆ ஆமா, என்ன சாப்பிடணும்?
வாங்க.
ஆமா, நல்ல வேலை மைதமா கரைச்சி ஊற்றணும்னு சொல்லாம போனியா? ஆ, அரளியரை ஆமா, அரளியரை ஊற்ற சொல்றான்.
மருதா என்ன தின்ன நீ?
அரளியரை.
என்ன தின்ன? காலெலும்பு முறிப்பாராம், கரும்பு போல கடிப்பாராம், முட்டெலும்பு முறிப்பாராம், தொடல முறுக்காட்டம் கடிக்காரு.
ஆமா கருமுறு கருமுருங்கு ஒவ்வொரு பல்லும்.
அப்படி நான் கிடக்குறேன்.
சரி
ஈரக்கொலை தாமரக்கா எள்ளு புண்ணாக்கா எடுத்து சாப்பிடுவார்.
ஆமா ஈரக்கோளை தாமரக்கா வெந்து வேகா வேகாம இருக்கணும் தான். ஏன்னா ஈரக்கோளைனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோ.
ஆமா பிடிக்கும்பா.
என்னையும் கேட்டிருக்காரு ஒரு நாள். நான் கொஞ்ச நாள் நீர் கூப்பிடையும் வரேன், இப்போ வரலன்னு இருக்கேன்.
சரிப்பா.
அட, நீங்க அவர்கிட்ட வேலைக்கு பண்ணீங்களோ?
கூப்பிட்டுருக்காரு என் மையானத்துக்கு.
ஆ, அதான் அவர்கிட்ட வேலைக்கு.
நான் கொஞ்சம் நாள் கழிச்சு வரேன் இருக்கேன். ஆமா
ஆ,
காலெலும்பு கக்கத்துல அவருக்கு கையெலும்பு வாயதுல இப்படி பிணத்தை நான் திங்கும் போது கீழ இருந்து கொல்லிவாய் பிசாசெல்லாம்
ஆ கையெலும்பு வாயதுல ஆமா மேல இருந்து கொல்லிவாய் பிசாசுலாம் பாக்குதான்.
உன் மேல இருந்து பக்கா மாயாண்டி சொடல ஒத்திலே பணத்தை திம்பாரு, நம்ம கொஞ்சம் தரமாட்டாரா?
அவர் கீழே சாப்பிடுறாரு, அவர் கீழே பணத்தை சாப்பிடுறாரு.
ம்
விசுவாசம் ஆகாயத்தில் நின்று பார்க்க அப்படி.
நமக்கு ஒரு பங்கு தரமாட்டாரான்னு.
ஆ,
அதுல இந்த ஒரு பேய் இருக்கு பாத்துக்கோ.
என்ன?
இப்படி சொறு சொறுன்னு அடிக்க செஞ்சுட்டு என்ன செய்ய,
ஆமா, கை இல்லாத பேய், கால் இல்லாத பேய்
லொட்டு விடுது.
எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு.
எல்லாம் ஐயா எப்போ தருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
நம்ம போய்
அப்ப அந்த கொல்லிவாய் பிசாசுகள்லாம் பார்த்து கொண்டு இருக்கும் போது என் மகன் மாயாண்டி சொடல ஒத்தையில பிணத்தை திம்பாரா?
ஆ இருக்கும்போது என்ன செய்கிறார் பாருமா.
என்ன செய்யறா தெரியுமா?
என்ன
வயதான பெய்களுக்கு
களுக்கு
ஆயிரத்தான் ஊட்டு வாரா
டக்குன்னு அந்த மட்டும்
ஊட்டுவாரா
மாயாண்டி மறிக்கொழுந்து
மாறி
மல்லிகப்பூ வாசக்காரா பேய்களுக்கும் விருந்தளிப்பான் விருந்தளி பேச்சு மகன் சொடல ஐயா
ஆவாசக்காரா
ஏ பேய்களுக்கு விருந்தாளி போலே.
ஐயா.
விருந்தளி.
ஏ பேச்சு மகன் சொடலே ஐயா, சொடலே ஐயா. ஏ
அப்ப என் மகனாகப்பட்ட மாயாண்டி சொடல அது வயதாகி செத்து போயிருக்கும்ல.
ஏய் சொடல. ஆமா, ஒரு எண்பத்தஞ்சு வயசுல போன பேய்க்கலாம் அடேங்கப்பா இளங்கரியா கொடுக்காரு பாத்துக்கோ.
ஆமா, குடுக்கார் வாயில.
ஆமா, என்ன மாதிரி இருபத்தஞ்சு வயசுல போன பேய்க்கலாம் என்ன செய்கிறாரு தெரியுமா?
ஆமா, என்ன
எலும்பு எலும்பு
கையெலும்பு காலெலும்பா கொடுக்காரு.
பிள்ளை வயசு பிள்ளை.
பா எலும்பு பார்த்து கொடுக்காரு.
நம்ம இளவட்ட பேய்க்கெல்லாம் கையெலும்பு காலெலும்பு.
ஆமாம் ஆ
உங்களை மாதிரி பேய்களுக்கெல்லாம் வெந்து பாதி வேகாத மாதிரி இந்த இடுப்புல உள்ள கறி அந்த மாதிரி கறியை கொடுக்காங்க.
ஆமாம் ஈரல்
ஈரல் ஈரல் இளமாங்கா. ஈரல் எனக்கு, உனக்கு வெந்த கறி வேகாத கறி தான் உனக்கு.
ஆ சரி, அதான் மென்னி மென்னி நான் பாட்டு விடிய விடிய சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா, பல்லு வேற இல்ல பாத்தீங்களா?
ஆமாம்.
வயோடு பேய்களுக்கு வாயில அள்ளி விட்டுதான் சொடல.
ஆமா, பேய்களுக்கு விருந்தளிப்பா இந்த பிள்ளைகளும் சொடல ஐயா.
ஏய் ஏய் சொடல.
இப்படி மகன் மாயாண்டி சொடல பிணத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது கூட்டிட்டு வந்தாளா பேச்சி.
அவ சாப்பிடும் போது ருசியா இருக்குதா? ஏய் என்ன செய்கிற வருமா?
அவ சும்மா இருப்பாளா? பேச்சு என்ன செய்கிறா தெரியுமா?
என்ன என்னம்மா?
அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வன பேச்சு அம்மா
ஏ தாயே தில்லை வேண பேச்சு அம்மா என்ன செய்யறா?
என்ன செய்கிறா? அவ சட்டி ரத்தம் குடிப்பா, அவ தலை விரிச்சு ஆடுவாள், அவ ஒரு சட்டி ரத்த தாய ஒரு நொடியில் குடி. அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
பேச்சு
ஏ நெட்ட பேச்சு
பேச்சு.
அவ காட்டுவன பேச்சு அம்மா, காட்டுவன பேச்சு
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, கட்ட பேச்சு நெட்ட பேச்சு.
நெட்ட பேச்சு.
அவ காட்டுவன பேச்சு அம்மா, காட்டுவன பேச்சு அம்மா.
அப்ப என் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை பிணத்தை தின்னு கொண்டிருக்கும் போது பேச்சியம்மா என்ன செய்கிறா?
ஆமா, பேச்சியம்மா பறக்க பறக்க முழிக்க பையன்.
சட்டி ரத்தம் குடிப்பா என் தாயாகப்பட்ட பேச்சு. ஒரு சட்டி ரத்தத்தை ஒரு நொடியில் குடிப்பாளாம்.
ஆமோ அமையா.
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவன பேச்சு. ஒரு சட்டி ரத்தம்பா ஒரு மடக்கு.
ஆமா, ஒரு செட்டி ரத்தம்னா இம்புட்டா இம்புட்டு கிடையாதுத்தா.
நீ குடிப்பியா? ஆஹா,
நான் ரத்தத்தை பொரிச்சுனா சாப்பிடுவேன்.
நீ அதுதான் லைக்கு.
அது இந்த மண் மண் சட்டியில் வைக்காங்களோ, அதில் ரத்தம் தான் மண் சட்டியில் பிடிச்சி வைப்பாங்களோ?
ஆ,
ரத்தத்தை தான் ஐயாங்க அம்மாக்கு.
ம்
ஆமோ, நம்ம நம்ம ஆட்டு ரத்தம் ஆட்டு ரத்தத்தை திங்கும்.
அப்ப
ஆமாம், பிடிச்சி.
தாய்க்கு மனுஷ ரத்தம் தான் பிடிக்கும். என்ன செய்ய, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு லிட்டர் இருக்குமா அப்படி உடம்புல?
ஆ, அதெல்லாம் சத்து கூட இருக்கு. ரெண்டு இருந்தால் தான் பரவாயில்லையா?
சரி,
அப்போ
ஒன்றே இருந்தால்
சரியா போச்சு. ஆ ஆமா.
தாயும் மகனுமாக அப்படி மயானத்துக்கு வந்தாங்க.
சரி.
பார்த்தா வேச்சி.
ஏ அப்பா, ஏ மகனே சொடல.
ஏ சொடல,
எம்மா.
ஏங்க வாடா, ஏ தொடலைங்க வா.
உன்னை எத்தனை மணிக்கு கூட்டிட்டு வந்தேன்? உன்னை எத்தனை மணிக்கு கூட்டிட்டு வந்தேன்?
எப்பா ப- ஏம்மா பன்னெண்டு மணிக்கு வந்தா.
இப்ப மணி எத்தனை?
மணி த்ரீ ஓ கிளாக் தான்.
மூணு ஆகுது.
மூணு ஆகுது தான்.
இப்ப எனக்கு தின்ன நேரம் போதுமா?
உங்க அம்மா தேடுவாளே, ஏ அப்பா சொடல.
அவளுக்கு தெரியாம தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
பா- பார்வதி வெளியே தெரிஞ்சுனா பயந்துருவா.
பயந்துருவா.
பாப்பா கைலாயம் போவோம்.
வா, நம்ம கைலாசம் போகலாம். ஆனா பிணத்தை சாப்பிடும் போது எப்படி வந்தாரு?
சரி. எப்படி வந்தாரு?
குழந்தையா இருந்தவர் கோபுரமும் வளர்ந்து வந்தாரு.
அடேங்கப்பா, கோபுரமா இருந்தேன் சொடல.
ஆமா, இப்ப மையானத்தை விட்டு கைலாசத்திற்கு போக வேணும் என்று சொல்லி எங்க வருகிறார்?
ஆமா.